பிரபஞ்சத்துக்கு மிகப்பெரிய ஆற்றல் தரக்கூடிய ஒரு நாள் chitra pournami. எவ்வளோ விதமான தோஷங்கள் இருந்தாலுமே அந்த சந்திரன் நம்ம மேலே பட்டாலே எல்லாம் சரியாயிடுங்க.
ம்.
ஏதோ ஒரு உபகரணம் பதிவு பண்ற மாதிரி சித்தர்கள் வந்து இப்ப நம்ம பேசுறது கூட அவ கேட்டுட்டு இருப்பா. சித்தர்கள் வழிபாடு ரொம்ப, சித்தர்களும் சிவபெருமானை வழிபடுவார்கள், நாமும் அவர்களை நோக்கி வழிபடுவதற்கு சிறந்த நாள் பார்த்தீங்கன்னா chitra pournami.
ம்.
சித்திரகுப்தன்னா நாம் செய்யக்கூடிய புண்ணிய பாபங்கள் விதவிதமா இருக்கு.
<laughs>
துளசிக்கு ஒரு சக்தியோ, வில்வத்துக்கு ஒரு சக்தியோ, மறுக்கொழுந்துக்கு அவ்வளோ சக்திங்க.
ம். ம்.
பார்க்கறதுக்கு எளிமையா இருக்கும், அதற்கு அவ்வளோ சக்தி.
ம்.
தமன பூஜைன்னு ஒன்று பண்ணுவா சித்திரை மாசத்துல. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆடிட்டரே பெரிய ஆடிட்டர்ன்றோம், அக்கௌண்ட்ஸ் பெரிய ஆடிட்டரோ, இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார் அப்படின்றோம்.
ம். ம்.
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளின் கணக்குகளையும் எந்த விதமான தவறு இன்றி பதிவு செய்யக்கூடிய உயர்ந்த ஒரு பரம்பொருள் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர்.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஐயா நமஸ்காரம்.
நமஸ்காரங்கள்.
இது ஐம்பதாவது எபிசோடு பாருங்க. ஐம்பதாவது எபிசோடு chitra pournami பற்றி பேசுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக வந்திருக்குது.
ஆமாங்க.
ஏறக்குறைய ஓர் ஆண்டுகள், இன்னும் ஒரு இரண்டு எபிசோடு கடந்தோன்னா நம்ம ஒரு ஆண்டை வந்து நிறைவு செய்துட்டோம்னு அர்த்தம். இந்த ஐம்பதாவது எபிசோடு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, நாங்கள் எவ்வளோ சிறுபிள்ளைத்தனமாக கேட்டாலும் பொறுமையாக பதில் சொல்லக்கூடிய உங்களுடைய தன்மை. இரண்டாவது, நேயர்களினுடைய சப்போர்ட். நிறைய பேர் வந்து நேர்லையும் சரி, அதே மாதிரி கமெண்ட்லேயும் சரி, மெயில் மூலமும் சரி, தொடர்ந்து ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ தான் நமக்கும் நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கேட்டு சொல்லணும் அப்படிங்கிற ஆசையும் வருது. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து chitra pournami. chitra pournami அப்படின்னாலே சித்திரகுப்த வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியம்.
ம்
மோ மோர் தன் that, நீங்கள் போன முறை மதுரை எபிசோட் பற்றி பேசும்போதும் நீங்கள் சொன்னீங்க, சித்ரா பௌர்ணமினாலே அது சித்தர்கள் தொடர்புடையது, பாலாம்பாள் தொடர்புடையது அப்படின்னு எல்லாம் நீங்கள் சொன்னீங்க.
ம் ம் ம்
இது எல்லாமே விரிவாக நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம்.
ம்
chitra pournami அப்படின்னதுமே சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி chitra pournami.
ம்.
சித்திரை மாதம்.
ம்.
சித்திரை மாதம்னா நம்ம சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய மாதம்.
ம்.
பௌர்ணமி என்றால் அன்று சந்திரன் முழுமையாக இருக்கக்கூடிய சந்திரன்.
ம்.
சூரியனும் அந்த மாதத்துல முழுமையா இருக்கார், சந்திரனும் அன்னைக்கு முழுமையா இருக்கிறதுனால சூரியன் சந்திரன் தான் தந்தை தாய்.
ம். ம்.
தந்தை தாய் ஒன்றா இருக்கிறச்ச குழந்தைங்களுக்கு சந்தோஷம் தானே.
ஆமாம்.
அப்ப பிரபஞ்சத்துக்கு மிகப்பெரிய ஆற்றல் தரக்கூடிய ஒரு நாள் chitra pournami.
ம்.
அன்னைக்கு எப்பேற்பட்ட மனக்கலக்க கலக்கங்கள், எவ்வளோ விதமான தோஷங்கள் இருந்தாலுமே அந்த சந்திரன் நம்ம மேலே பட்டாலே எல்லாம் சரியாயிடுங்க.
ம். ஓ, மூணு பாத்து.
இப்பெல்லாம் சன் பாத்துன்ற மாதிரி மூன் பாத், அது அந்த காலத்தில் ரொம்ப எளிமையாக, அதாவது எளிமையான விஷயங்களை கொடுத்துருந்தாங்க.
ம்.
நமக்கு வந்து காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் நாலு நட்சத்திரம், நாளை நீங்கள் தேடி போகணும், அது வந்துட்டு இருக்கு.
ம். ம். அது நம்ம ஒன்று வந்துடும். ம்.
நட்சத்திரம் நீங்கள் தேடி போகணும், அது வந்துன்னு இருக்கு உங்களுக்கு.
Correct, correct, correct.
நீங்கள் நீங்கள் அங்கேயே இருந்தால் கூட நட்சத்திரம் வந்துன்னு இருக்கும். அப்போ அந்த chithra சித்திரை மாதத்தில் வரக்கூடிய chithra நட்சத்திரத்தன்று நமக்கு அந்த அன்னைக்கு வழிபடும் பொழுது பொதுவாகவே பௌர்ணமி பூஜையே ரொம்ப சிறப்பானதுங்க.
புரியுது. ம்.
பௌர்ணமி அன்று நம்ம வந்து முழுமையாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு எல்லாமே நீங்கள் டெய்லி அபிஷேகம் பண்ண முடியுதோ இல்லையோ, பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக பூஜை பண்ணணும்.
ம். ம்.
எல்லா சுவாமியும் எடுத்து நல்லா அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு முழுக்க மந்திர சக்தி நமக்கு பெறும்.
ஓகே. ம்.
முழு முழுமையான நாள், நிறைந்த நாள்னு பொதுவாக நம்முடையதுங்க. நிறைய பேர் அமாவாசையை சொல்லுவாங்க, பட் நம்ம வந்து பௌர்ணமியை தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
பௌர்ணமி தான் சந்திரன் முழுமையாக இருக்கக்கூடிய நாளுங்க.
ம். ம். ம்.
அன்னைக்கு தான் மனோகாரகன் நமக்கு மைண்டை வந்து நமக்கு நல்ல சக்தி தரக்கூடியது நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த நாளுங்க.
ம். ம்.
சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவள் வந்து சூக்ஷ்மமாக சஞ்சாரம் பண்ணுவாங்க. சட்டில் ஃபார்மில் இருப்பாள்.
ம்.
எப்படி நம்ம ஒன்று பேசுகிறோம், பேசும்போது பதிவாருது, சட்டில் ஃபார்மில் பதிவாருது.
ம்.
அங்கே அவள் கேட்குறாளே, எப்படி கேட்குறா?
ம்.
நம்ம பேசின சவுண்டை நீங்கள் எதாவது பிடிச்சி அதை கொண்டு போய் கொடுக்குறீங்க.
ம். இல்லையே.
ஏதோ ஒரு உபகரணம் பதிவு பண்ணுற மாதிரி சித்தர்கள் வந்து இப்போ நம்ம பேசுறது கூட அவள் கேட்டுன்னு இருப்பாள்.
புரியுது.
அவள் எப்படி இருப்பா என்னன்னா நமக்கு தெரியாது. சித் சித் அவள் சிவபெருமானுடைய ஆக்ஞைக்கு உட் உட்பட்டவர்கள் அவர்கள், கடவுளுக்கு உட்பட்டவர்கள் அவர்கள்.
ம். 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 புரியுது.
அப்போ அதான் சித்தன் போக்கு சிவன் போக்குன்னா சிவன் என்ன சொல்கிறாலோ அதன்படி செல்லக்கூடியவர்கள்.
Okay, okay.
இப்போ அவர்களுக்கெல்லாம் இந்த பௌர்ணமி பார்த்தோம், சூரியன் சந்திரன் ஒன்றா இருக்கு. ஆடி மாதம் நம்ம பார்த்த மாதிரி இந்த chitra pournami அன்று அவர்கள்லாம் ரொம்ப வீரியமாக அவெல்லாம் தபஸில் முழுமையாக இருக்கக்கூடிய நாள் வந்து chitra pournamiனால சித்தர்கள் வழிபாடு ரொம்ப, சித்தர்களும் சிவபெருமானை வழிபடுவார்கள், நாமும் அவர்களை நோக்கி வழிபடுவதற்கு சிறந்த நாள் பார்த்தீங்கன்னா chitra pournami.
ம். ம். Okay, okay.
அப்புறம் நம்ம சித்திரகுப்தன்னு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமா, ஆமா.
சித்திரகுப்தன் தான் டெய்லியுமே சந்தியாவனம் பண்ணும்பொழுதும் யமனுக்கு தட்சிண பாகத்தில் நம்ம யமாய தர்மராஜாய அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தனையும் நம்ம சித்திரகுப்தாயத்தை நமகான சித்திரகுப்தனையும் நம்ம வழிபடுவோம்.
ம். ம்.
இந்த குப்தம்னா என்னன்னா ரகசியம்னு பேருங்க ஐயா. குப்தம்னா ரகசியம், சித்திரம்னா சித்திரம்னா ஒரு வரையுதல்னு வரை வரைகிறதுக்கு சித்திரம், சித்திரம் வரைந்தார்.
ம். ஆமா. ம்.
அது மட்டும் இல்லை, வெரைட்டிஸ் நிறைய பேர் சித்திரம் நிறைய இருந்ததுன்னா மல்டி கலர், அதுக்கு சித்திரம்னு பேர்.
ம். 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 ஓகே. ம். ம். ம்.
அப்போ இங்க இடத்துல சித்திரகுப்தம்னா நாம் செய்யக்கூடிய புண்ணிய பாபங்கள் விதவிதமா இருக்கு.
<laughs>
நம்ம வெளியில பண்றது ஒண்ணு, வாயில சொல்றது ஒண்ணு, மனசுல நினைக்கிறது ஒண்ணு.
உள்ள சொல்றது வந்து அ.
நம்மளே நம்மளை நினைச்சு பார்த்தோம்னா அப்படியே சுத்து தலையை சுத்துறது.
ஆமா, ஆமா.
உலகம் யோசிச்சு பாருங்க இவருடைய கெப்பாசிட்டி.
அ. ஆ.
ஏன்னா சிவபெருமானால் உண்டாக்கப்பட்டவர்.
ம். ம்.
சிவபெருமான் பார்த்தார், வரைஞ்சார், வந்துட்டார்.
ம். ம். Okay, okay. ம்.
ரொம்ப அது மாதிரி காமதேனு அவருடைய வயிற்றுல இருந்ததுக்கும் ஒரு புராணங்கள்ல அது மாதிரி ஒரு சரித்தம் இருக்கு.
ம்.
அங்கே காமதேனு அவருடைய அவருடைய வயிற்றுல காமதேனு வயிற்றுல இருந்து அப்புறம் இந்திரன் இந்திராணிக்கோசரம் அவ திரும்பி வந்தா.
ம்.
இந்திரன் இந்திராணி வந்து அவருடைய வளர்ப்பு மகனாவும் சித்திரபுத்திரன்னு சொல்லுவா அவர், சித்திரபுத்திரன்னு சொல்லுவா, அவருக்கு ஒரு பெயர் இருக்கு.
ஓ! ம். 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 ம்.
வரும்போதே அந்த எழுத்தாணி அந்த இதோடய வந்தார், அந்த ஓலைச்சுவடியோடய வந்தார்.
ஓ! ஓகே.
அது மாதிரி ஒரு ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு ஆடிட்டரே பெரிய ஆடிட்டர்ன்றோம், அக்கௌண்ட்ஸ் பெரிய ஆடிட்டரோ, இவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தார் அப்படின்றோம்.
ம். ம்.
உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளின் கணக்குகளையும் எந்த விதமான தவறு இன்றி பதிவு செய்யக்கூடிய உயர்ந்த ஒரு பரம்பொருள் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தர். ஏன்னா சிவபெருமானுடைய குழந்தை அவர்.
ஓ!
சிவபெருமான் நினைச்சார். அவர் என்ன பண்றார், யமன் கூட இவர் வச்சிருக்கார். யமனுக்கு வந்து அந்த அந்த தண்டனை பண்ணும்பொழுது இதெல்லாம் இப்போ பல நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கிறதுனால இது நம்ம முழுமையாக ஏன் இதை நம்பிக்கை வைத்து நம்ம செய்யணும்னா, நம்ம முன்னோர்கள் அது மாதிரி தான் அவள் அது மாதிரி செஞ்சிருக்கா.
ம். ம். புரியுது. ம்.
இன்னைக்கு சித்திரகுப்த பூஜைனா இன்னைக்கு சித்திரகுப்த பூஜை, நம்ம புண்ணிய பாப்பங்கள் ரெக்கார்ட் ஆகுதுன்னா ரெக்கார்ட் ஆறுது, அப்படிதான் நமக்கு.
ம், ம்.
அன்னைக்கு வந்து சித்திரகுப்தனுக்கு நம்ம விசேஷமா பூஜை பண்ணலாங்க. சித்திரகுப்தனை வரைவா, சித்திரகுப்தன் மாதிரி வரைஞ்சி அந்த கையில் அந்த அந்த ஆணி, இது எழுதுற ஆணி, ஓலைச்சுவடி புக்கு மாதிரி வச்சுட்டு இருக்க மாதிரி சித்திரகுப்தனை மாவுள்ள மாதிரி வரைஞ்சி அவருக்குரிய பூஜைகள் என்ன உங்களுக்கு தெரியும்?
ம். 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 ம்.
ஓம் ஓம் சித்திரகுப்தாய நமஹா, ஓம் சித்திரகுப்தாய நமஹான்னு ஒரு பத்து தடவை சொல்லிட்டு ஒரு புஷ்ப சாத்துங்க.
ம்.
இல்லை நாமா தெரிஞ்சா நாமாவளியெல்லாம் இப்போ கிடைக்கிறது, அது சன் பண்ணிட்டு நம்ம பண்ணோம்.
ம், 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 ம்.
மெயினாக அந்த பொதுவாகவே இந்த இந்த விரதத்துக்கு உப்பு இல்லாமல் இருப்பா பொதுவாக.
ஓ!
அவர் பால் சம்பந்தமாக எடுத்துக்க மாட்டாங்க ஐயா.
ஓகே.
பால் தயிர் அதெல்லாம் எடுத்துக்க மாட்டான்.
ஓ!
இந்த அன்னைக்கு ஆமா அன்னைக்கு அன்னைக்கு முழுக்க ஆ சாப்பிட்றது இது மாதிரி பால் தயிர் இருக்காது, உப்பு இருக்கக்கூடாது.
அன்னைக்கு அன்னைக்கு நாள் முழுவதும். சாப்பிடுறதும் கிடையாது. நிவேதனத்திலயும் எதுவும் வராது. ஓ! ஓ!
அப்படி இருந்தாலே சாப்பாடு ஒன்றும் இருக்காது.
ஆ, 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 ஆ.
அது மாதிரி அது ஒரு சில நேரங்களில் வச்சுட்டு இருக்கா. நம்ம சித்திரகுப்த விரதம் இருக்கிறவா இப்போ அது மாதிரி விரதம் தனியாக இருக்கணும்னா அது மாதிரி இருப்பா.
ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா பால் சம்பந்தமாக அன்னைக்கு எடுத்துக்க மாட்டோம்.
ம். ம், ம், ம்.
பால்னா தயிர் நெய் அது எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது, ஆ இருக்காது, உப்பு இருக்காது.
எதுவுமே இருக்காது. பால் பொருட்கள் எதுவும் இருக்காது. ம், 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 ம்.
இருக்கு, அது மாதிரி சொல்லியிருக்கா, அது மாதிரி இருந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கா.
ம்.
சித்திரகுப்தனுக்கு பூஜை பண்ணும்போது என்னது, நமக்கு அந்த ஒரு நன்னெறி நமக்கு கிடைக்கிறதுங்க.
ஓ!
ஒரு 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 அந்த கண்ட்ரோல் ஆஃப் சென்சஸ். நமக்கு பல நேரம் அந்த சென்சஸ் வெளில போகும்பொழுது தான் நம்ம மாட்டிக்கிறோம்.
ம், ம்.
இது இருக்கா அது இருக்கான்னு வெளியில போயிட்டே இருக்கு. அப்ப என்ன சொல்றது சாஸ்திரம், அதை உள்ள இழுத்துக்கு இழுக்கும் பொழுது என்ன ஆகுது, வெளியில போகாம விட்டுட்டாலே மனசு ஒரு லயமாயிடுது.
ம். ஒரு ம், ம், ம்.
அப்போ இந்த சித்திரகுப்த பூஜை ரொம்ப முக்கியமானது. அவர் chithra pournami என்று அவர் பிறக்கும்போது ஒரு சண்டே அன்னைக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவர் பிறக்க நாள் ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுடைய நாள்.
ஓ! ம், ம்.
அதே மாதிரி அன்னைக்கு chithra நட்சத்திரம், அன்னைக்கு பௌர்ணமினால அன்னைக்கும் பாருங்க சூரியனுடைய நாள் வேற.
ம், ம்.
ஞாயிற்று ஞாயிறு சூரியனுடைய நாள் பாருங்க.
ஆமா.
அன்னைக்கு அவர் பிறந்தனால ரொம்ப விசேஷமான ஒரு ஒரு பல பலமான ஒரு வழிபாடுங்க, எளிமையான வழிபாடு, அதே சமயத்தில் மிகுந்த ப பயன் தரக்கூடியது.
ம். ம்.
அந்த அந்த நாள் அன்னைக்கு நீங்கள் சித்திரகுப்த பூஜை பண்ணுறது ஒன்று. அதே மாதிரி எந்த க்ஷேத்திரங்கள் பக்கத்தில் இருக்கோ அந்த க்ஷேத்திரங்கள் நீங்கள் நம்ம பார்த்தோம்.
ம்.
மாச பூஜைன்னும் போது நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு ஒரு திரவியம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
இது தமனம்ங்க.
ஓ!
தமனம்னு அந்த தமனத்தை வந்து நம்ம சேர்க்கறதுங்க.
தமனம்னு ஓ!
தமனம்னா மறிக்கொழுந்துங்க.
ஓ! ஓ!
மறிக்கொழுந்துக்கு அவ்வளோ சக்திங்க. அது என்னன்னா, அது வந்து நீங்கள் ஒரு டிப்ரெஷன் இருக்குது பார்த்தீங்களா, டிப்ரெஷனை போக்க, இப்போ டிப்ரெஷன் டிப்ரெஷன்றால டிப்ரெஷனை போக்கக்கூடிய அதுக்கு சக்தி இருக்குது.
ம். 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 ம்.
இது நான் சொல்கிறது மருத்துவ இது படி சொல்கிறேன், நிறைய இருக்குது அதுக்கு.
ஓஹோ! ம்.
அது உத்தேஜகம், சக்தி தரக்கூடியது எல்லாமே இருக்குது.
ம், ம். ம்.
இதில் வந்து பூஜை வந்து அந்த அந்த சித்திரை மாசத்துல இந்த பௌர்ணமி ஒட்டி சப்தமி ಅಥವಾ திரையோதசி இந்த திதி வச்சுக்கலாம்.
ம்.
அன்னைக்கு வந்து சுவாமிக்கு இந்த சுவாமிக்கு சேர்க்கறது ரொம்ப விசேஷமாக சொல்கிறேன்.
ஓ!
எல்லாமே இந்த சித்திரை மாதம் என்ன முழுக்க வெயில் காலம் வர்றதுனால இந்த தமனம்ன்றது என்னன்னா, நம்ம பார்த்த மறுக்கொழுந்து வந்து அந்த அதுவும் சிவபெருமானுடைய ஒரு அம்சமாக வந்ததுங்க.
ஆமா. ம். ஓ!
சிவபெருமானுடைய அதனால அதை பார்த்தாலே தீமைகள்லாம் விலகிடும், அரக்கர்கள்லாம் விலகிடுவான்.
ஓகே, ஓகே.
பைரவருடைய ஒரு அம்சமாக அது வந்திருக்கான். சிவபெருமானுடைய அம்சம் பைரவர், அதனுடைய அம்சமாக இந்த தமனம் வந்ததுனால அது கேட்டதான் இது மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ எனக்கு சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணும் பொழுது அது உயர்ந்த பலன் தர வேண்டும்னு சுவாமி அதுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணியிருக்கார்.
ம். ஓ!
அது மாதிரி அந்த தமனம் இருக்கும் பொழுது தீமைகள்லாம் விலகிடும்.
ஓ!
அதுக்கு ஒரு அவ்வளோ சக்திங்க. எப்படி துளசிக்கு ஒரு சக்தியோ, வில்வத்துக்கு ஒரு சக்தியோ, மறுக்கொழுந்துக்கு அவ்வளோ சக்திங்க.
ம். ம்.
பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும், அதற்கு அவ்வளோ சக்தி.
ம்.
தமன பூஜைன்னு ஒன்று பண்ணுவா சித்திரை மாசத்துல.
ம்.
அதே மாதிரி சித்திரை மாசத்துல உடுப்போத்சவம்னு பண்ணுவாங்க.
ம்.
உடுப்பம்னா அந்த நீங்கள் தண்ணீர் மேலே உடு உடுன்னா தண்ணீருங்க, உடுப்பம்னா தண்ணீர் மேலே இருக்கக்கூடியது.
ம். ம். ம்.
நீங்கள் நீங்கள் இதில் ஆலயங்கள்ல அந்த குளம் இருக்கு பாருங்க, அங்கே அந்த குளத்துல வச்சு அந்த சுவாமி அந்த ஏழை பண்ணி அந்த இதில் அப்புறம் அந்த மண்டபத்தில் வச்சு சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுங்க.
ம். ம். ஓ! ஓ!
அது உடுப்போத்சவம்னு சொல்லி அது ரொம்ப முக்கியமானதுங்க.
ஓ! ஓ! ம்.
அந்த ஒரு இது மாதிரி வச்சுடுவா. நீங்கள் சுவாமி அந்த தண்ணீர் முழுக்க சுற்றி வருவோம், சுற்றி தெப்போத்சவம் தான்.
சரி, சரி. ஆமா. தெப்போத்சவம் மாதிரியா? ம், ம்.
தெப்போத்சவம் தான் உடுப்போத்சவம் பேர்.
ம், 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 ம்.
உடு உடுன்னா தண்ணீர், உடுப்பம்னா இந்த தெப்பத்துக்கு உடுப்பம்.
Okay. Okay, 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 okay.
அது என்ன பண்ணுவோம் ஜலத்தில்.
ம்.
அப்போ தண்ணீர் நீர் வாழ் எல்லாம் நல்லா இருக்கணும், தண்ணீர் வளமாக இருக்கணும்.
ம்.
எல்லாத்துக்கும் ஆதாரம் தண்ணீர் தாங்க. அதனால தான் தண்ணீரை வந்து பழிக்கக்கூடாது, தண்ணீரில் துப்பக்கூடாது, தண்ணீரை வீணாக்கக்கூடாது.
ம், ம். ம்.
ஏன் திரும்பி திரும்பி நான் சொல்லுவேன்னா, தண்ணீர் அவ்வளோ நமக்கு ஒரு சொட்டு ஜலம் கூட வீணாக்கக்கூடாது.
ம்.
ஸோ உடுப்போத்சவம் ரொம்ப முக்கியமாக அந்த இந்த chithra இந்த சித்திரை மாதம் ஒட்டிங்க, இந்த பௌர்ணமி ஒட்டியோ இது மாதிரி அந்த சித்திரை வைகாசிலேயே, ஏன்னா அந்த இந்த காலகட்டம் தானே உங்களுக்கு வெக்க வெயில் ஜாஸ்தியாக இருக்கு பாருங்க.
ஓகே. புரியுது. ம், ம். ம், ம், ம்.
இந்த சமயத்தில் இந்த உடுப்போத்சவம் பண்ணுவா.
புரியுது, புரியுது. ம்.
அதே மாதிரி இந்த சீத கும்ப விதின்னு சொல்லிட்டு இந்த வைகாசி மாசத்துலையும் பண்ணால் சில பேர் இங்கேயும் ஆரம்பிப்பா.
ம்.
என்னன்னா சுவாமிக்கு மேலே ஒரு இது மாதிரி தாரா பாத்திரம் மாதிரி வச்சு, இந்த பொதுவாக அந்த அக்னி நட்சத்திரம்னு ஆரம்பிக்கிறது பாருங்க, அதனால அதை வச்சு ஜலம் முழுக்க தாரையாக வர்றதும் பண்ணுவா.
ஆமா, ஆமா. ம், ம். ஓகே.
பொதுவாகவே இந்த chitra pournami அதை ஒட்டி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாமே பார்த்தீர்களானால் அந்த சிவபெருமானுக்கு நாம் செய்ய செய்ய முக்கியமாக என்ன ஆலயங்கள் பக்கத்தில் இருக்கோ அந்த சமயத்தில் போய் நம்ம தரிசனம் பண்ணும்போது, அதுவும் பௌர்ணமி நாள் அன்னைக்கு பொதுவாகவே ஆலயங்களுக்கு போகணும்.
ம். ம். ஓகே, ஓகே.
நீங்கள் டெய்லி போனால் விசேஷம்தான், போக முடியல மாதத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு கிரிப்பிரதட்சணம் பண்ணுறது விசேஷம்.
ஓ!
கிரிப்பிரதட்சணம் நீங்கள் திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த சந்திரன் இயற்கையாக ஒரு சக்தி கிடைக்குதுங்க.
ம்.
அன்னைக்கு நீங்கள் போய் பிரதட்சணம் பண்ணும்பொழுது you are into it.
ம்.
அந்த எனர்ஜி பார்த்தீங்கன்னா எல்லா பாப்பங்களையும் போக்கக்கூடியதுங்க, மனசுக்கு ஒரு பலத்தை தரக்கூடியதுங்க.
ம், ம். ஓகே.
இந்த chitra pournami சித்திரகுப்த பூஜை பூஜை ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து நமக்கு சிவ வழிபாடு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்புறம் என்ன தேவதைகள் உங்களுக்கு உங்களுக்கு இஷ்ட தேவதை, குல தேவதை, இதெல்லாம் தரிசனம் பண்ணக்கூடிய நாளும் அந்த முக்கியமாக இருக்கு இந்த இதில்.
ம். முக்கியமானது தான். இப்போ சித்திரகுப்தன் அந்த பூஜை பண்றோம் அப்படின்னு சொன்னா, அ அன்னைக்கு என்ன நேரத்தில பண்ணணும்?
காத்தால நம்ம பண்ணலாங்க, காத்தால பண்ணலாம், பண்ணிடலாம் இருக்குங்க.
காத்தாலே பண்ண. அன்னைக்கு விரதம் இருக்கிற வழக்கம் இருக்கா?
அதான் உப்பு இல்லாமல் சாப்பிடணும்னு சொன்னாங்க. உப்பு இருக்கக்கூடாது, பால் சம்மந்தமாக இருக்கக்கூடாது.
அந்த மாதிரி தான். இல்ல விரதம் இருந்து, விரதம் முடிச்சு மாலையில பூஜை பண்ணுவாங்களா? இல்ல காலையில பூஜை பண்ணிட்டு விரதம் இருக்கணும்?
இல்லை இல்லை இப்போ அப்படியே விரதம்னா அப்படியே இருக்க வேண்டியதுதாங்க. நான் பூஜை பண்ணிட்டு அப்படியே இருக்க வேண்டியதுதானே.
அப்படியே இருக்க வேண்டியது தான்.
ஆ அப்படியே இருக்கணும். இங்கே பிள்ளைய ச சதுர்த்திக்கு தான் நீங்கள் சங்கடஹர சதுர்த்திக்கு தான் சாயங்காலம் பூஜை பண்ணுறோம்.
ம். சுவாமிக்கு என்ன உகந்த நிவேதனம் என்ன பண்ணலாம் அன்னைக்கு தேதிக்கு?
நிவேதனம் குளிர்ச்சி எல்லாமே, வெக்க வெயில் காலம்னால குளிர்ச்சி என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணலாங்க.
எல்லாமே பண்ணலாம். அஸ் இதுதான் குறிப்பிட்ட நிவேதனம்னு ஒண்ணும் இல்ல.
குளிர்ச்சியானதெல்லாம் பண்ணலாங்க. ஆ அப்படின்னு ஒன்று ஸ்பெசிஃபிக்காக இல்லைங்க.
அப்படின்னு இல்ல.
ஆ இல்லை, தமனோத்சவம் தான் சொல்லியிருக்க முக்கியமாக.
ஓகே. ம்.
சித்திரகுப்தனுக்கு உண்டான ஆலயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு?
காஞ்சிபுரத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திருவண்ணாமலையில் நவக்கிரகம் அங்கே சந்நிதி இருக்கு.
ஆமாம்.
வெளியில வந்துட்டிங்கன்னா அம்பாள் உண்ணாமுலை அம்மா அம் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வரும்பொழுது அந்த நவக்கிரகத்து பக்கத்தில் சித்திரகுப்தன் இருப்பாருங்க.
ம். சித்திரகுப்தன்.
சித்திரகுப்தன் இருப்பார். காஞ்சிபுரத்தில் ரொம்ப சிறப்பாக சொல்லுவோம். அவரை பார்க்கும்பொழுது நம்ம பாப்பங்கள் டெய்லியுமே அவரை ஸ்மரணம் வச்சுப்போம்.
ஆமாம் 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 ஆமாம்.
சித்திரகுப்தாய நமஹா.
ம்.
சந்தியாவந்தனத்துலேயே யமனை இதுக்கு பண்ணிட்டு சித்திரகுப்தனுக்கு பண்ணுவா, தர்ப்பணத்துலேயும் சித்திரகுப்தனுக்கு பண்ணுவா.
ஆமாம் ஆமாம். ஓ,
அது ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தாய நமஹானாலே நமக்கு we are ஒரு சம்பந்தப்பட்டுரும்.
Okay okay. பௌர்ணமி அப்படின்னாலே அது அம்பாளோட கனெக்டடு தானே? அம்பாள் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த.
அம்பாளுக்கும் முக்கியம், பொதுவாகவே எல்லா தேவதைகளுமே முக்கியங்க பௌர்ணமி.
ம். ஓ.
பௌர்ணமி அன்னைக்கு முழுமையாக இருக்குங்க ஐயா சந்திரன்.
ம் ம்
சந்திரன் மற்ற நாட்கள் வளருது தேய்கிறது இருக்கு. பௌர்ணமி அன்னைக்கு பூர்ணிமான்னு பேருங்க.
ம் ம்
பூர்ணிமான்னு முழுமையாக இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமின்றதுனால அன்னைக்கு எல்லா அம்பாள் வந்து அன்னைக்கு முழுமையாக இருக்கா. அன்னைக்கு பதினைந்து கலைகள், பதினாறாவது கலை தான் அவ பராசக்தி.
ம் ம்
இந்த பதினைந்தாவது திதி தானே பௌர்ணமி. ஸோ சாக்த உபாசனையிலையும் ரொம்ப விசேஷம்.
ம் ம் ம்.
சைவத்திலையும் நம்ம என்ன சொன்னோம், ஆகமங்கள் என்ன சொன்ன, மாதம் மாதம் என்னைக்கு பண்ணுவான்னு சொன்னேன், பௌர்ணமி.
பௌர்ணமி அன்னைக்கு தான். ஆமாம் ஆமாம்.
ஸோ முருகருக்கும் பார்த்தீங்கன்னா உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா ஷஷ்டி சொல்கிறார், அது மாதிரி கிருத்திகை சொல்கிறார், இல்லைன்னா பௌர்ணமி முக்கியமாக சொல்கிறார்.
ம் ம்.
அது மாதிரி பௌர்ணமி பிள்ளையாருக்கும் சதுர்த்தியும் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே.
பௌர்ணமி பௌர்ணமின்றது பொதுவாக சக்தி வாய்ந்த நாளுங்க ஐயா.
ஓ ஓ.
வழிபாட்டுக்குரிய நாள். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களுக்கும் நம்ம எல்லாம் மாதத்துக்கு ஒரு நாள் இந்த படத்தெல்லாம் டெய்லியுமே சுத்தம் பண்ண முடியல கூட மாதத்துக்கு ஒரு நாள் சுத்தம் பண்ணலாம்.
ம் ம்.
அதே மாதிரி அன்னைக்கு எல்லா சுவாமிக்கும் அபிஷேகம் பண்ணலாம்.
ஓகே. ம் ம்
வீட்டில் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் பல நாடுகள், இப்போ இலங்கையிலாம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு புத்த பூர்ணிமா, அவருக்கு பூர்ணிமா அன்னைக்கு இதுவானதுனால எல்லா பூர்ணிமா அன்னைக்குமே அவளுக்கு நேஷனல் ஹாலிடே.
ம் ம். ஓ ஓ ஓ.
அன்னைக்கு சிறப்பாக பூஜை பண்ணுவாங்க. எப்படி வச்சிருக்கா பாருங்க. அது மாதிரி இங்கே பூர்ணிமா அன்னைக்கு அவ்வளோ சக்திங்க பௌர்ணமி.
ம் ம். Okay okay. இந்த சித்ரா பௌர்ணமியில் வந்து பல விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக வந்து அந்த தமனம், அப்போது சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்குது இல்லைங்களா?
அந்த மறுக்கொழுந்து. ஆமாங்க ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
அது ரொம்ப முக்கியமான.
மறுக்கொழுந்தும் அப்படியே சாத்துறது இல்லைங்க. அதுக்கு அக்னி ஹோமம் பண்ணி அதுக்கு சம்ஸ்காரங்கள் பண்ணி போய் சாத்துவாங்க.
ஆ. ஓ.
மறுக்கொழுந்து அது என்ன பண்ணுவா, ஏன்னா அந்த மாச உற்சவம் பாருங்களேன், மாச உற்சவம்னால மாசம் மாசம் உற்சவங்கள் நடந்ததுங்க.
ம் ம் ம்.
அதுக்கு வந்து சம்ஸ்காரங்கள் பண்ணி ஜபங்கள் பண்ணி அந்த பஞ்சபிரம்மங்கள் சடங்குகள்லாம் சொல்லி
இதெல்லாம் சிவன் கோயில்லையும் நடக்கும். இது சிவன் கோயில்லையும் நடக்கும்.
நடக்கும். நட நடந்து நடந்துன்ற பிரதானமான ஆலயங்கள் நடந்துன்னு இருக்கு. இன்னமேல் கொண்டு வரணும். நடக்காத ஆலயங்களையும் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக பண்ணணும். மக்கள்லாம் அதை ஈடுபடுத்தி, நான் சொன்ன பாருங்க, தர்மகர்த்தான்னு இருக்கிறவா அவெல்லாம் சேர்ந்து திரவியங்கள் கொடுத்தா அவள் ஆச்சாரியன் பண்ண போறா.
ம்
திரவியங்கள் இது பண்ணுங்கன்னா பண்ண போறா, நல்லா இருக்கும்.
ம் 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 ம்.
பண்ணோன்னா அதெல்லாம் அந்த தீமைகள் தான் விலகிடுங்க ஐயா. எல்லாருக்கும் நன்மை கிடைக்குங்க ஐயா.
புரியுறது. ம்
இது வந்து ஒரு காமன் சொல்யூஷன். இது நமக்கு தனி மனிதனுக்கு அல்ல. ஆலயம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தனி மனிதனுக்காக அல்ல.
ம் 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 ம்.
நான் போனா இல்லை போகாட்டா இல்லை, நான் போனாலும் போகாட்டாலும் அங்கே கோவிலில் பூஜை நடக்கும்.
புரியுறது. ம்
எல்லோருக்கும் எல்லோ அனைத்து ஜீவராசிகளுக்குமானதுனால கண்டிப்பாக பண்ணலாம் சித்திரை மாதம்.
ம். பண்ணலாம். ஓகே Okay okay. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பல முக்கியமான நாட்களில் chithra pournami ரொம்ப முக்கியமானது. அது குறித்த பல தகவல்களை நாம் இன்றைக்கி ஐயா முன்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
அந்த நாளுக்கு முன்னாடி தகவல் கிடச்சதுன்னா நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன். இல்லாத பட்சத்தில் விரைவில், கூடிய விரைவில் என்றைக்கு உங்களுக்கு அதுக்குண்டான பதில் பெற்றுத்தர முடியுமோ பெற்றுத்தரேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐயா ரொம்ப நன்றி.
நமஸ்காரங்கள். Thank you.
மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நாம் சந்திப்போம். நம்ம.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.